முதலில் தேங்காயை போட வேண்டும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆகியவற்றை போட்டு பொன்னிறமாக தேங்காயை வறுத்து கொள்ள வேண்டும். வேண்டும். தேவைப்பட்டால் சிறிது தேங்காய் எண்ணெய் ஊற்றி நன்றாக தேங்காய் வறுபடும் அளவுக்கு பொன்னிறத்தில் வறுத்து கொள்ள வேண்டும். தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மல்லித்தூள் மூன்றையும் சேர்த்து சிறிது கறிவேப்பிலை சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக வறுத்தாகிவிட்டது. இதனை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைத்து நன்றாக அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சிறிது ஆறியவுடன் மிக்சி ஜாருக்கு மாற்றி நன்றாக அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். உளுந்தை குக்கரில் போட்டு நன்றாக வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் பொரிந்ததும் வெங்காயத்தை போட்டு நன்கு வதக்கவும். பொன்னிறமாக உள்ளி பூண்டு வதங்கியவுடன் சிறிது புளிக்கரைசலை ஊற்றணும். புளிக்கரைசலோடு உப்பு சேர்க்கப்பட்டது. அதனால் புளி கரைசலோடு அந்த வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை நன்கு வெந்து மசிந்தவுடன் வேக வைத்த உளுந்தை போட வேண்டும். வேக வைத்த உளுந்தை போட்டு சிறிது கிளறி விட்டு, உளுந்து கருப்பு உளுந்து போட்டு சிறிது கிளறி விட வேண்டும். உளுந்துடன் தேங்காய் வறுத்தெடுத்த கலவையை ஊற்ற வேண்டும். பின்பு சிறிது புளிக்கரைசல் விட்டு கறிவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு நன்கு கொதிக்க வேண்டும். நன்கு கொதிக்க விட வேண்டும். பச்சை வாடை போவது வரை கொதிக்க விட்டு பின்பு இறக்கி பரிமாறலாம். மிகவும் சுவையான உளுந்து தீயல் ரெடி. உளுந்து வைத்து செய்யக்கூடிய இந்த குழம்பு மிகவும் புரத சத்து வாய்ந்தது. ஆட்டுக்கறிக்கு இணையான ஒரு சுவையும் சத்துமுறைய தயாரிப்பு. உளுந்து தீயல் ரெடி.